தவறுதலாக மின்கம்பியில் பட்ட ஸ்டீல் கம்பி 2 இளைஞர்களின் உயிரை அநியாயமாக பறித்த மின்சாரம். வீடு கட்டும் பணியில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கு நேர்ந்த துயரம். வேலூர் மாவட்டம் கணியம்பாடி அடுத்த மேல்வள்ளம் பகுதியில சகாதேவன் என்பவர் புதுசா வீடு கட்டிட்டு வராரு. வீடு கட்டுற பணியில வேலூர் மாநகர காகிதப்பற்ற பகுதியைச் சேர்ந்த முகேஷ் மற்றும் சதீஷ் ஆகிய 2 இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு சகாதேவன் வீட்டின் மொட்டை மாடியில முன்பக்கம் இரும்பு டீல்களால் ஆன கைப்பிடி வைக்கிற பணி நடந்திருக்கு. அப்போதான் ஸ்டீல் கம்பியை தூக்கி சுவற்றின் மேல வைக்கும் போது எதிர்பாராத விதமா ஆப்போசிட்ல இருக்கிற மின்வயர்ல இந்த ஸ்டீல் கம்பி உரசியதுல முகேஷ் மற்றும் சதீஷ் ஆகிய 2 இளைஞர்கள் மீதும் மின்சாரம் பாஞ்சு சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்து போயிருக்காங்க. இந்த உயிரிழப்புக்கு முக்கியமான காரணமா கடந்த 2 நாட்களா வேலூர் மாவட்டத்துல மழை பெய்து வந்ததோ மழையை பொருட்படுத்தாம இந்த வேலையை தொடர்ந்துதான் இதுக்கு காரணமா சொல்லப்படுது. மழையின் காரணமா மொட்டை மாடி முழுவதும் ஈரமாக இருந்த நிலையில மின்கம்பி மீது ஸ்டீல் கம்பி பட்டதால மின்சாரம் தாக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இதையடுத்து வேலூர் தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்த நிலையில அங்கு வந்த காவல்துறையினர் உயிரிழந்த இருவரையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் புது வீடு கட்டிட்டு இருக்கும் பொழுதே மின்சாரம் தாக்கி 2 இளைஞர்கள் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பான சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.
சுற்றுலா செல்லலாம் என்று ஆசையாக கிளம்பிய வேன் காருடன் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட கோர விபத்து. 18 உயிர்களுடன் கவிழ்ந்த வேன் அப்பளம் போல் நொறுங்கிய காரில் சிக்கி பரிதாபமாக பறிபோன 3 உயிர்கள். தேனி மாவட்ட எல்லை பகுதியான காற்றோடு பகுதியில தேனி நோக்கி சென்ற கேரள மாநில கார் ஒன்னும் அதே நேரத்துல தேனியில இருந்து ஏற்காடு நோக்கி சுற்றுலா போலாம் அப்படின்னு சென்ற சுற்றுலா வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்குது. இந்த விபத்துல கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையில வேன் சாலையிலேயே கவிழ்ந்து கிடந்திருக்குது. இந்த விபத்துல கார்ல பயணித்த 4 நபர்கள்ல 3 நபர்கள் அப்பளம் போல் நொறுங்கி கிடந்த காரோட இடிபாடுகளுக்குள்ள சிக்கி சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்காங்க. மேலும் இன்னொருத்தர் பலத்த காயத்தோட உயிருக்கு ஆபத்தான நிலையில தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. முதல் கட்டமா காவல்துறை விசாரணையில கார்ல வந்தவங்க கேரள மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது தெரிய வருது. மேலும் வேன்ல வந்த 18 நபர்கள் படுகாயங்களோட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர்கள் விசாரணையும் நடத்திட்டு வராங்க.
கடப்பாரை கொண்டு பூட்டை உடைத்து கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளிய கில்லாடி திருடன். இரவு நேரத்தில் 4 கடைகளை சூறையாடிய டிப்டாப் கொள்ளையன். திடுக்கிடும் சிசிடிவி.